மாந்த நேயமே உலகின் தலை சிறந்த கொள்கை. எல்லா மதங்களும் ஒரு கோட்பாட்டை சொல்லும். ஆனால் எல்லாவற்றையும் நீங்கள் தொகுத்து பார்த்தால் அது மனித நேயத்தைத்தான் வலியுறுத்தும், மாந்த நேயத்தைத்தான் வலியுறுத்தும். அன்பு செய், கருணை காட்டு, இதுதான் மதங்கள் போதிக்கின்றன. அது ஆன்மீக தத்துவ மெய்யியல். ஆனால் அதை பரப்பக்கூடிய நிறுவனங்கள் தான் மத மதங்களாக மாறுகின்றன. மத நிறுவனங்கள் தான் அதை ராங் இன்டர்பிரேஷன் செய்கிறார்கள். தவறாக திரித்து சொல்லுகிற ஒரு நிலையை பரப்புகிற நிலையை நாம் பார்க்கிறோம். இன்ஸ்டிடியூஷன் என்பது வேறு, பிலாசபி என்பது வேறு. கிறிஸ்டியானிட்டி என்பது பிலாசபி, இஸ்லாம் என்பது பிலாசபி, இந்துயிசம் என்பது பிலாசபி, புத்திசம் என்பது பிலாசபி. அந்த கருத்தியலை, அந்த மெய்யியலை பரப்புவதற்காக நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் உருவாகும். அது மதம் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் நிறுவனங்களாக மாறுகிறது. அதில் ஒரு ஹைரார்கியில் வந்து விடுகிறது. கோவில் வந்து விட்டால் குரு தேவைப்படுகிறார், நிர்வாகத்திற்கு தலைவி தேவைப்படுகிறார், அப்புறம் தலைவர் தேவைப்படுகிறார், அப்புறம் விதிமுறைகள் தேவைப்படும், அப்புறம் வரி வசூல் வரும், அப்புறம் வரவு செலவு கணக்கு வரும். இதுவெல்லாம் தத்துவத்திலே கிடையாது. வழிபாட்டு முறை, சடங்கு சம்பிரதாயங்கள், இது தத்துவங்களில் கிடையாது. ரிச்சுவல்ஸ் என்பது ரிலீஜனோடு சம்பந்தப்பட்டது. பிலாசபி என்பது தனியானது, மெய்யியல் என்பது தனியானது.